என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். ஷாருக்கான் மகள் நில மோசடி. ஷாருக்கான் மகள் சஹானா கான் மகாராஷ்டிரத்தில் அரசுக்கு சொந்தமான நில மற்ற விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய நிலங்களை மோசடி செய்து வாங்கியதாக மராட்டியத்தில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சஹானா கான் மராட்டியத்தில் அரசு நிலமற்ற விவசாயிகளுக்கு கொடுப்பதற்காக வைத்திருந்த நிலத்தில் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாயை ஆட்டையை போட்டு சஹானா கான் ஒரு விவசாயி என்று சொல்லி இருபத்தொரு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து அதை வாங்கியிருக்காரு. அதுக்கு தாசில்தாரும் உடந்தை. அதுக்கு பல லட்சம் ரூபாய்க்கு பத்திரங்களும் வாங்கியிருக்கிறார். ஆனால் இது விவசாயிகள் நிலம். அந்த விவசாயிகள் நிலத்தை அப்படியே பண்ணை வீடு கட்டியிருக்கிறார், மிகப்பெரிய பங்களா கட்டியிருக்கிறார் சஹா கான். இது இப்போ சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு ஷாருக்கான் மகள் சஹானா கான் மீது வழக்கு பதிவு செய்ய பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விரைவில் சஹா கான் கைது செய்யப்படலாம். லப்பர் பந்துக்கு பிறகு நூறு கதைகளை நடிக்க மறுத்த அட்டகத்தி தினேஷ். கடந்த ஆண்டு வந்த படங்களில் லப்பர் பந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்று அட்டகாசமான வசூலை பெற்றது. இந்த படத்தின் கதாநாயகன் அட்டகத்தி தினேஷ். அவர் சமீபத்திலே பத்திரிகையாளர்களை சந்தித்த போது பத்திரிகையாளர் கேள்வி கேட்டனர், எங்க லப்பர் பந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றது, நீங்கள் அதற்கு பிறகு கிட்டத்தட்ட பத்து பதிமூன்று படங்களில் அட்வான்ஸ் வாங்கி நான்கைந்து படங்களில் நடித்து முடித்திருக்க வேண்டுமே, ஏன் என்னாச்சு என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு அட்டகத்தி தினேஷ் சொல்லியிருக்கிறார், நான் வந்து கல்லூரியில் படிக்கும்போதே ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவன், யார்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டேன். கல்லூரியில் பட்டம் பெற்ற பிறகு நான் வேலைக்கும் செல் போகவில்லை. காரணம் என்னென்னா, நான் கூச்ச சுபாவம் உள்ளவன். ஆஃபீஸுக்கு போய் வேலை செய்கிற அளவுக்கு இன்னும் எனக்கு கூச்ச சுப கூச்சத்திலிருந்து நீங்கவில்லை. எனவே நான் அப்புறம் திடீர்னு எனக்கு அட்டகத்தி படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அப்பவும் கூட பாவம், நான் அந்த இயக்குனரை ரொம்ப சிரமப்படுத்திட்டேன். சிரின்னு சொல்லுவார், எனக்கு சிரிக்க தெரியாது. உண்மையிலேயே சொல்கிறேன், கேமரா முன்னால் எனக்கு சிரிக்க வராது. அழுக கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அழுவேன். அந்த சூழ்நிலையில் எனக்கு தோதான வேடங்களை நான் தேர்ந்தெடுத்து நடிப்பது என்ற முடிவில் இருக்கிறேன். அட்டகத்தி வெற்றிக்கு பிறகு எனக்கு நூறு இயக்குநர்கள் என்னிடம் வந்தார்கள், நூறு கதைகளை சொன்னார்கள். நூறு கதைகளும் எனக்கு பிடிக்கவில்லை. பிடிக்கவில்லை என்று சொன்னால் அந்த பாத்திரங்களில் நான் என்னால் நடிக்க முடியாது என்ற காரணத்தினால் நான் மறுத்துவிட்டேன்.
எனக்கு தோதான வேடங்களில் மட்டுமே நான் நடிக்க முடிவு செய்திருக்கிறேன். இதன் காரணமாக காத்து கொண்டிருக்கிறேன் நல்ல கதைக்காக, அதுவும் எனக்கேற்ற கதைக்காக என்று சொல்லுகிறார் அட்டகத்தி தினேஷ். எனக்கு நிறைய பாய் ஃப்ரெண்டுகள் உள்ளனர். நடிகை abarnadhi பளீர் பேட்டி. நடிகை abarnadhi சமீபத்திலே பத்திரிகையாளரை சந்தித்த போது அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு தமிழ் சினிமா தொழிலில் நிறைய போட்டி இருக்கிறது. என்னிடம் கதை சொல்ல விரும்புகிற கதாசிரியர்களை தன்னிடம் அழைத்து அந்த கதைகளை கேட்டு எனக்கு போட்டியாக ஒரு நடிகை என்னுடைய வாய்ப்புகளை தட்டி பறித்து கொண்டிருக்கிறார். இது எனக்கு தெரியும். இதை நான் போய் யார்கிட்ட போய் சொல்லி அழுவுறது என்று சொன்னார் abarnadhi. அது மட்டுமில்லை, எனக்கு சினிமா உலகில் மட்டுமல்லாமல் வெளியிலும் நிறைய பாய் ஃப்ரெண்டுகள் இருப்பார்கள். பாய் ஃப்ரெண்டுகளோடு நான் வெளியில் செல்வேன், சந்தோஷமாக இருப்பேன். இதை பற்றி யாரும் என்னிடம் கேட்கக்கூடாது. இது என்னுடைய ஹாபி என்றும் சொன்னார் abarnadhi. சினிமா துறையிலே தோழிகளை நம்பவே கூடாது. நேருக்கு நேர் நம்மிடம் அன்பாகவும் நட்பாகவும் பேசி பழகுகிறார்கள். ஆனால் வெளியில் போனதும் நமக்கு எதிராக திரும்பி விடுகிறார்கள். நம்மை பற்றி வதந்திகளை பரப்பிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றும் வேதனையாக சொன்னார் abarnadhi. கதை சொல்லி ஓகே ஆன பிறகு நடிக்கிறேன் என்று சொன்னேன். மறுநாளே என்னிடம் ஒரு இயக்குனர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ச சரிப்பட்டு வருமா என்று கேட்டார். நான் முடியாது என்று சொல்லிவிட்டேன். அந்த வாய்ப்பையும் இன்னொரு நடிகை தட்டி பறித்தார். இதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படப் போவதில்லை. நான் நேரடியாக வெளிப்படையாக இருக்கிறேன். நல்ல கதைகளுக்காக காத்திருக்கிறேன் என்று சொன்னால் abarnadhi. எங்கள் வீட்டு மாப்பிள்ளை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டீர்களே, அதில் ஆர்யாவுக்கும் உங்களுக்கும் ஏதும் மனக்கசப்பா என்று கேட்டதற்கு பதில் சொன்னார். அந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளர்கள் நிச்சயமாக ஆர்யா உங்களை திருமணம் செய்து கொள்வார், நீங்கள் வாருங்கள் என்று சொல்லித்தான் அழைத்து போனார்கள். ஆனால் என்னை நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டார்கள் நிகழ்ச்சி தயாரிப்பாளர்கள். அதேதான் ஆர்யாவும் செய்தார். அந்த நிகழ்ச்சியில் கலந்தது எனக்கு புதுவித அனுபவத்தை கொடுத்தது. இருந்தாலும் அந்த நிகழ்ச்சி எனக்கு ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. சில இயக்குநர்கள் கதை சொல்வார்கள், வீட்டுக்கு போய் தேதி சொல்கிறேன், அட்வான்ஸ் தருகிறேன் என்று சொல்வார்கள். போனதுக்கப்புறம் அந்த கதையில் வேறொரு நடிகை நடிக்கிறார் என்பது எனக்கு தெரிய வரும். இந்த மாதிரி நிகழ்வுகளில் நான் பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன். எனவே இப்போ இப்போது எனக்கு ஏமாற்றம் ஏமாற்றமாக தெரியவில்லை என்றும் பிரணதி சொன்னார். சினிமாவில் நிரந்தர நண்பர்கள் யாருமே இல்லை, எச்சரிக்கையுடன் பழக வேண்டும் என்ற ஒரு பாடத்தையும் சொல்லிவிட்டு நகர்ந்தார் நடிகை abarnadhi. திருமணத்துக்கு பிறகு எனக்கு சுதந்திரம் பறிபோய்விட்டது. நடிகை இஷா தியோல் வருத்தம். நடிகை இஷா தியோல் திருமணமாகிவிட்டது. இப்போது மாமியார் வீட்டில் இருக்கிறார். மாமியார் என்னை ஒரு மகளைப் போல பார்த்துக் கொள்கிறார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்னை சமையல் பக்கம் வரவே விடமாட்டார், பாத்திரங்களை கழுவ சொல்ல மாட்டார், சமையல் சொல்ல மாட்டார்.
நான் வீட்டில் ஒரு சொகுசு ராணியாகத்தான் வாழ்கிறேன். ஆனால் ஒரே ஒரு வருத்தம், ஷார்ட்ஸு என்னை போட அனுமதிக்கவில்லை. வீட்டில் ஷார்ட்ஸ் போடக்கூடாது என்று என் மாமியார் சொல்லிவிட்டார். ஒரு புறம் வருத்தமாக இருந்தாலும் இன்னொரு புறம் நல்ல மாமியாராக இருக்கிறார் என்று எனக்கு சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொல்கிறார் இஷா தியோல். நடிகைகளில் வசூல் ராணி யார்? மூன்று வருடங்களுக்கு முன்பு வசூல் ராணியாக திகழ்ந்தவர் அனுஷ்கா. இவர் நடித்த பல படங்கள் வசூலில் அள்ளி குவித்தன. ஆனால் அனுஷ்கா தனிக்காட்டு ராணியாக வலம் வந்தார். அதற்கு பிறகு அனுஷ்காவை கீர்த்தி சுரேஷ் ஓரங்கட்டினார். கீர்த்தி சுரேஷ் கதாநாயகியாக நடித்த பழைய நடிகை சாவித்திரியினுடைய படம் சாவித்திரி வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு கீர்த்தி சுரேஷ் வசூல் ராணியாக திகழ்ந்தார். இப்போது கீர்த்தி சுரேஷையும் ஓரங்கட்டி விட்டார் கல்யாணி பிரியதர்ஷன். கல்யாணி பிரியதர்ஷன் கதாநாயகியாக நடித்த முதன்மை வேடத்தில் நடித்த லோகோ என்ற மலையாள படம் வசூலில் சக்கை போடு போட்டுக் கொண்டிருக்கிறது. சமீபத்தில் வெளிவந்த மோகன்லால் படத்தையும் வசூலில் ஓரங்கட்டி விட்டது லோகோ. ஆனால் இப்போது கல்யாணி பிரியதர்ஷன் வசூல் ராணியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். நடிகர் பிரேம்ஜி அமரன் விரைவில் தந்தையாகிறார். மனைவிக்கு வளைகாப்பு. நடிகர் பிரேம்ஜி அமரன் நாற்பது வயதுக்கு மேலே கல்யாணம் செய்து கொண்டார். அவருடைய மனைவி பேர் இந்து. சேலத்தில் பேங்கி அதிகாரியாக பணியாற்றுகிறார். நேற்று அவர் தன்னுடைய மனைவிக்கு வளைகாப்பு நடந்தது என்ற இனிக்கும் தகவலை சொல்லி அதற்கான படங்களையும் வெளியிட்டிருக்கிறார். விரைவில் பிரேம்ஜி அமரன் தந்தையாக King twenty four into seven channel வாழ்த்துகிறது. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.